சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் சாயப்பா இன்று மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் எடுத்து வந்திருக்கின்றேன் தெரியுமா? இந்த செய்தியை நீ இன்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உனக்கு நான் கொடுப்பேன். இத்தனை நாள் என்னவெல்லாம் எதிர்பார்த்தாயோ அத்தனையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி வரும் ஒரு அன்பான உள்ளம் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கப் போகிறது. இனி அவர்தான் உனக்கு எல்லா உறவுகளின் அன்பையும் கொட்டி கொடுக்கப் போகிறார். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வரும் அந்த அன்பு உள்ளம் நீ கேட்ட அனைத்து அன்பையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றது. உனக்கு திகட்டாத அன்பை கொடுத்து உன் வாழ்க்கையில் வளம் பெறச் செய்து உன்னை அன்பால் திக்கு முக்காட வைக்கப் போகிறது. இதுபோல ஒரு அன்பை நீ எங்கும் பார்த்திருக்க மாட்டாய், யாரிடமும் அனுபவித்திருக்க மாட்டாய். அத்தனை அழகான ஒரு அன்புக்கு சொந்தக்காரரை நீ சந்திக்கப் போகிறாய். இந்த வாய்ப்பை கூட நீ இழந்துவிட்டால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதா குழந்தையே? கிடைக்கும் போது பெற்றுக்கொண்டு உன்னை தேடி வரும்போது அந்த உறவை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை நாளைக்கு இது போல வாழ்க்கை வேண்டாம் என்று தனியாக இருப்பாய்? உன் எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் எண்ணம் சரியானது அல்ல. உன் வாழ்க்கைக்கு இதுவெல்லாம் ஒத்து வராது. காலம் பூராவும் உன் வாழ்க்கையில் இது போல தனியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறு. ஒரு முறை வாழ்க்கையில் ஏமாந்து விட்டால் பல முறை ஏமாந்து விடுவாய் என்பது வழக்கம் அல்லவே. இப்போது உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கை உன்னை ஏமாற்றும் வாழ்க்கை அல்ல. நீ நினைப்பதை கொடுக்கும் வாழ்க்கை, நீ வேண்டும் என்று கேட்டதை அள்ளி அள்ளி கொடுக்கும் வாழ்க்கை. இனி ஒரு முறை உன்னை ஏமாற நான் விடமாட்டேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராதபடி உன்னை நான் காப்பேன். நான் இருக்கும் வரை இந்த உறவை உன்னை இழக்க விட மாட்டேன். ஏனென்றால் இது எனக்கும் விருப்பமான உறவுதான். இந்த உறவு உன்னோடு சேர்ந்தால் உன் வாழ்க்கை அத்தனை அழகானதாக மாறும் தெரியுமா? அற்புதமான வாழ்க்கையை நீ பெற்று அவரோடு சந்தோஷமாக வாழ்வதை நானும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த வாய்ப்பை எனக்கு நீ கொடுத்தாயா? உன் கனவை நிஜமாக்க வரும் இந்த உறவை இழந்து விடாதே. இதை உனக்கு இறுதி உறவாக நான் கொடுக்க என்னுடைய இறுதி காலம் வரை இந்த உறவு உன்னோடு இருக்கும் என்று சத்தியம் செய்து சொல்கின்றேன். குறைந்த நாட்களில் இந்த உறவை நீ சந்திப்பாய். விலை பற்றியும் அதாவது யோசிக்காமல் உன் வாழ்வில் அந்த உறவை சேர்த்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ பழகு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.